Chennai மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக பல்வேறு தாழ்வான பகுதிகளில் வந்து நீர் சூழ்ந்திருக்கிறது. நம்ம இப்போ இருக்கக்கூடிய பகுதி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சடையங்குப்பம் பகுதியில் தான் நம்ம வந்து இருக்கிறோம். கடந்த மூன்று நாட்களாகவே இந்த பகுதி முழுவதுமே தண்ணீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சடையங்குப்பம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. அவர்களால் ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கூட அவருடைய வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. தற்போது நம்ம காட்சிகள் மூலமாக பார்க்கிறோம். இந்த சாலையை கடந்து தான் அவர்கள் வந்து சடையங்குப்பத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் சென்றாக வேண்டும். புழல் ஏரியிலிருந்து உபரி நீர் நேற்றைய தினம் மதியத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி வீதம் அந்த தண்ணீரானது திறந்து விடப்பட்டது. அதன் காரணமாக உபரி நீர் செல்லக்கூடிய வாய்க்காலை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் தண்ணீரால் சூழப்பட்டு மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அதுல ஒன்றுதான் இப்போ நம்ம இருக்கக்கூடிய சடையங்குப்பம் பகுதியும் கூட. இந்த சடையங்குப்பம் பகுதியை தாண்டி தான் இந்த தண்ணீர் வந்து கொசஸ்தலை ஆற்றில் போய் கலக்க கலக்கிறது. அந்த இடத்தில் தான் இந்த சடையங்குப்பம் பகுதி வந்து அமைந்திருக்கிறது. ஒரு ஆபத்தான ஒரு பயணமாக தான் இந்த பகுதி மக்கள் வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட ஒரு மெயின் ரோடுக்கு போகணும்னா கூட இந்த பாதையை கடந்து தான் போகணும். இப்போ தண்ணீர் எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்றதை நம்மளால் விஷுவலாக பார்க்க முடிகிறது. சடையங்குப்பம் பகுதியில் சுமார் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு மக்கள் வசிச்சுட்டு வராங்க. கடந்த மூன்று நாட்களாக தொடர் மழை காரணமாக இந்த பகுதியில் வந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் தற்போது திறந்து திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய நீரினுடைய அளவும் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால ஏற்கனவே அவர்கள் வந்து மின்சாரம் இல்லாமல் ஒரு மூன்று நாட்கள் இருக்கிறாங்க. இதுல தண்ணீரையும் இவ்வளவு அதிகமா போறனால எளிதில் அவங்களால ஒரு மெயின் ரோடுக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இதனால ஒரு பால் இல்ல உணவுப் பொருட்கள் எதையுமே வாங்குவதற்கு அவர்கள் வெளியே போறது கூட ஒரு சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. மக்கள் பிரதிநிதிகளோ இல்ல ஆட்சியாளர்களோ யாருமே இது வரைக்கும் எங்களை வந்து பார்க்கவே இல்லை. மாவட்ட ஆட்சியரோ இல்லைன்னா மாமன்ற உறுப்பினரோ இல்லை எம்எல்ஏவோ யாருமே வந்து எங்களை இது வரைக்கும் பார்க்கவே இல்லை. எங்களுக்கு உணவு இருக்கா, நாங்கள் சாப்பிட்டோமான்றது கூட யாருமே எங்களை வந்து விசாரிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை என்பதுதான் பொதுமக்களுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. எனவே அரசு இந்த விவகாரத்தில் உரிய ஒரு கவனத்தில் கொண்டு எங்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை வசதியை செய்து தர வேண்டும். குறைந்தது உணவு வழங்குவதற்காக உணவு வழங்குவதற்காகவாவது அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருந்து வருகிறது.